வணக்கம் மக்களே, ஹீமோகுளோபின் டக்குன்னு அதிகரிக்கணுமா? இப்போ நான் சொல்லக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். உடல் சுறுசுறுப்பு இல்லை, சோர்வாக இருக்குது, எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய முடியல அப்படின்னா உங்களுடைய உடலை ஹீமோகுளோபினோடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்றதாங்க அர்த்தம். ஸோ வந்து இரத்த சிவப்பணுக்கள் தான் உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய வேலையை செய்யுது. இவை திறம்பட செயலாற்றலை அப்படின்னா தான் உடல் சுறுசுறுப்பு இல்லாமல் இயங்கும். இரத்த சிவப்பணுக்களுடைய அதிகமான வந்து விஷயங்கள் அது வந்து புரதத்தையும் அதே மாதிரி வைட்டமின்கள் இதெல்லாம் சார்ந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு வந்து குறைபாடாயிடுச்சுன்னா எப்படி நம்மளால எந்த வேலையாச்சும் செய்ய முடியும்? முடியாது. அதனால அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரத்த சோகை வந்து எதனால வருது, எந்த மாதிரியான உணவுகள் மூலியமா அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ண முடியும் அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நான் சொல்ல போறேன். இது போன்ற நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. ரத்தத்துல போதிய அளவு சிவப்பணுக்கள் இல்லை என்பதன் அறிகுறி தான் இந்த அனிமியா. ஸோ அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை வந்தா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் சோர்வடைஞ்சு விடும், வறட்சியாக உணர்வோம், தோல் எல்லாம் சுருங்கி போயிடும், மூச்சு விடுவது கூட சிரமமாயிடும், அன்றாட வேலைகளில் நம்மளால கவனம் செலுத்த முடியாது. இதெல்லாம் வந்து நீங்கள் மனசுல வச்சுக்கணும். ஸோ இதற்கு காரணமே உடம்புல போதிய அளவு இரும்பு சத்து இல்லாமல் போவது தான். இதை வந்து இயற்கையாக அதிகரிக்க பல உணவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து தினசரி நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா கீரைகள். தினசரி கீரையை அதிக அளவில் சாப்பிட வேண்டும். அதில் இரும்பு, potassium, vitamin K, vitamin B ஆகியவை இருக்கு. இது வந்து இரும்பு சக்தி அதிகரிக்கும், வைட்டமின் சியும் கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது வந்து அதிகரிக்க உதவும் என்பதனால முக்கியமாக வந்து நம்ம இதை பயன்படுத்தணும். எனவே வந்து தினம் ஒரு கீரையை நீங்கள் வந்து கீரை பொரியலாகவோ கூட்டாகவோ குழம்பாகவோ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், இரத்த சோகை குணமாக வந்து இறைச்சி. இறைச்சியில வந்து அதிக அளவு சத்துக்கள் இருக்கு. குறிப்பாக வந்து ஈரல், சிறுநீரகம், மூளை, இதயம் ஆகியவற்றை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது வைட்டமின் பி, காப்பர், செலினியம் ஆகியவை அதிகமாக கிடைக்கும். இதில் போதுமான அளவு இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கு, குறைந்த அளவில் நார் சத்தும் இருக்கு. இது வந்து அனிமியாவை குணப்படுத்த உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. பீன்ஸ் வகைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, பீன்ஸ் வகைகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா சோயாபீனில் உள்ளடக்கியவை. மிக மிக அற்புதமான மருத்துவம் குணம் கொண்ட உணவுகள். ஸோ அதில் வந்து நிறைய சத்துகள் இருக்குது. குறிப்பாக வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் ஆகியவை அதிகமாக இருக்குது. நமது உடலுக்கு தேவையான இரும்பு சக்தியை தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பீன்ஸ் வகைகளை அடிக்கடி உணவில் சேர்த்து வர வேண்டும். அசைவம் சேர்க்காதவர்கள் சைவ உணவில் முழுமையான சத்தை பெறுவதற்கு பீன்ஸ் வகைகள் வந்து அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் வகைகளான பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, வால்நட், பாதாம் போன்ற பருப்புகள் உடலுக்கு வந்து தேவையான கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் ஆகிய சக்திகளை கொடுக்க உதவுது.
இவை உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் அனீமியாவை போக்கவும் ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்கவும் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. தினமும் 4 ஊற வைத்த தோலுரித்த நம்ம வந்து பாதாம் எடுத்துக்கலாம். ஸோ வால்நட், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் அனைத்தையும் வந்து சேர்த்து பொடியாக்கி பாலில் கலந்து வந்து குடித்து வரலாம். ஸோ வேகமாக நமக்கு என்ன ஆகும், ரத்த சோகை பிரச்சனை கட்டுக்குள் வரவழைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூசணை, எள்ளு போன்ற விதைகளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. மேலும் புரோட்டீன், நார் சத்து, கால்சியம், மெக்னீசியம், ஜிங்கு, செலினியம் உள்ளிட்டவையும் இதில் வந்து அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஒமேகா 3, ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இந்த வகை விதைகள் பல விதங்களில் நமக்கு வந்து பலன் தரக்கூடியதாகும். தினமும் 4 வந்து பூசணி விதைகளை எடுத்துக்கலாம். எள்ளு கேக்கு, எள்ளு பொடி, எள்ளு துவையல், எள்ளு உருண்டை என்று நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இவற்றுடன் மற்ற விதைகளையும் சேர்த்து வெல்லம் கலந்து உருண்டை பிடித்து வந்து தினமும் வந்து ஒன்றாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அனிமியா, ஹீமோகுளோபின் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அடர்ந்த பச்சை நிற காய்கறிகள் வந்து உதவும். அந்த வகையில் பிராகோலி வந்து அதிகமாக வந்து சேர்க்கலாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் அவ்வப்போது சாப்பிடலாம். ஸோ புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தியும் இதற்கு வந்து இருப்பதாக நம்பப்படுது. ஸோ பிராகோலியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆவியில் வேக வைப்பதோடு நமக்கு வந்து எண்ணெய் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு வேக வைத்து சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அசைவ விரும்புபவர்களுக்கு இறைச்சியை காட்டிலும் சிறந்த ஒன்று வந்து மீன் தாங்க. ஸோ மீன்களில் தான் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இதெல்லாம் தான் நமக்கு வந்து உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும், ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும். இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். நன்றி, வணக்கம்.